நாங்கள் வந்து வீடு கட்டும் போது ஒருத்தனை கூப்பிட மாட்டோம். சுகாதாரமான வீடு ஒரு இன்ஜினியரை கூப்பிடுவோம். என்ன அமைக்கலாம், இந்த இடத்துல ஜன்னல் வைக்க, இந்த இடத்துல வீடு இருக்குன்னு, இது இது நான் இது சமையல் கிட்ட இருக்குன்னு, இது படுக்கறை இருக்குன்னு சொல்லுவான். சுகாதாரமாக செய்வோம் இன்ஜினியர் கூப்பிட்டா. நாங்கள் வாஸ்து சாஸ்திரம் பார்க்க மாட்டோம். மனித சாஸ்திரம் பார்க்கிற பேச்சே இல்லை. என்ன காரணம்னா, எங்கிட்ட புண்ணிய பலம் இருக்குது, அன்னதானம் செய்யக்கூடிய எண்ணெய் எங்கிட்ட இருக்குது. அன்னதானம் செய்து புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய எண்ணம் இருப்பதால் மனையடி சாஸ்திரத்தை பார்க்க மாட்டோம். அன்னதானம் செய்து புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள என்று இருப்பதால் பேர் மாற்றத்தை விரும்ப மாட்டோம். பேர் மாற்றம் செய்தாலும் அவன் செய்த பாவம் விடாதவனை. ஆகவே அடிப்படை ஒரு மனிதனுக்கு ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் என்றால் இந்த இந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் ஈடுபட மாட்டோம். எங்கள் அன்பர்கள் யாரும் பேர் மாற்றம் வச்சுருந்தா ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் பேர் மாற்றம் செய்ய மாட்டாங்க. வீடு கட்ட இருப்பாட்டு மனையடி சாஸ்திரக்காரனை கூப்பிட மாட்டான். வீடு கட்டுவதற்கு முன்னே க வீடு கட்டு கட்டும் போதே அவனுக்கு ஒரு நல்ல வீடை கட்டிட்டு போடுவான். மனையடி சாஸ்திரத்தை கூப்பிட்டா அவன் என்ன செய்வான், ஜன்னலை மாற்றி வை இடிச்சு கட்டுமா. அது மாதிரி அந்த வேலை நாங்கள் வச்சுக்க மாட்டோம். நாங்கள் சுடுகாட்டில் குடிப்போம். என்ன ஆச்சரியம், நாங்கள் சுடுகாட்டில் குடியிருப்போம், நிம்மதியாக இருப்போம். அது எப்படின்னா, அன்னதானம் செய்ய என்ன உள்ளவன் சுடுகாட்டிலே குடியிருக்கலாம், அன்னதானம் செய்கிறவன் நெருப்பிலே குடியிருக்கலாம். புண்ணிய பலம் இல்லாதவன் அன்ன புண்ணிய பலம் இல்லாதவன் பங்களாவில் இருப்பான். இரவு பகல் பூராவும் வயிற்று வலி தாங்க புத்துநோய்களை கிடப்பான். பங்களா வாசியாக இருப்பான், புத்துநோய் இருக்கும். பங்களா வாசியாக இருப்பான், கைகள் இழுத்துக்கும். பங்களா வாசியாக இருப்பான், சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. ஆனால் சுடுகாட்டில் இருக்க நிம்மதியாக இருக்கலாம். புண்ணியம் செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவன் சுடுகாட்டில் குடியிருக்கலாம். மனடி சாஸ்திரம் அவனுக்கு தேவையில்லை. புண்ணியம் செய்யக்கூடியவனுக்கு மனடி சாஸ்திரம் அவசியம் இல்லை.